மலைநகரம் uttarkashi. இங்குள்ள பிரபல மார்க்கெட்டில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. அதில் சுமார் நாற்பது கடைகள் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஊடகங்களில் ஒரு பரபரப்பு பிரேக்கிங் news வெளியானது. முஸ்லிம் இளைஞன் ஒருவன் பதினான்கு வயது இந்து சிறுமியை கடத்த முயன்றான் என்பதுதான் அந்த செய்தி. இதனால் மாநிலம் முழுவதும் பரபரப்பு பற்றி கொண்டது. பாஜக மற்றும் அதன் துணை அமைப்புகள் போராட்டத்தில் குதித்தனர். இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான கடைகள் தாக்கப்பட்டன. இதனால் பெரும் அமளி துமளியானது. கேரளா ஸ்டோரி திரைப்படத்தில் காட்டப்படுவது போல் முஸ்லிம்கள் love jihad செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என சமூக வலைதளங்கள் மூலம் கலவரத்தை பற்ற வைக்கப்பட்டது. இஸ்லாமியர்களின் வீடுகள், கடைகள் தார் மூலம் அடையாளமிடப்பட்டது. ஜூன் பதினைந்தாம் தேதிக்குள் நகரத்தின் எந்த இஸ்லாமியரும் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. இதனால் இஸ்லாமியர்கள் தங்கள் வீடுகளில் இருந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு மூட்டை முடிச்சுகளுடன் இரவோடு இரவாக ஊரை காலி செய்ய தொடங்கினர். கடைகளும் காலியாகின. uttarkashi நகர பாஜக சிறுபான்மை பிரிவு தலைவராக இருந்த ஒரு முஸ்லிம் நிர்வாகியும் இரவோடு இரவாக ஊரை காலி செய்தார். இந்த தொடர் சம்பவங்கள் தேசிய செய்தியாக மாறிய நிலையில் விழித்துக் கொண்ட காவல்துறை இஸ்லாமியர்கள் யாரும் வெளியேற தேவையில்லை, நாங்கள் பாதுகாப்பு தருகிறோம் என வாக்குறுதி அளித்தது. ஆனால் அதனை நம்ப முஸ்லிம்கள் தயாராக இல்லை. அவர்கள் டேராடூனுக்கு குடும்பத்துடன் சென்று தஞ்சமடைந்தனர். இந்த சூழலில் அங்கு நடைபெற்ற உண்மை சம்பவம் வெளி உலகத்துக்கு தெரிய வர அதிர்ச்சி மேலும் அதிகரித்துள்ளது. ஒரு இந்து சிறுமியை இந்து இளைஞர் ஒருவர் காதலித்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் அந்த சிறுமியை கடத்தி சென்று திருமணம் செய்ய முயன்றுள்ளார். அந்த இளைஞனுக்கு அவனுடைய முஸ்லிம் நண்பன் உதவி செய்துள்ளான். ஆனால் சிறுமியை அவர்கள் அழைத்து சென்றபோது அப்பகுதியினரிடம் பிடிபட்டான். அந்த இரண்டு இளைஞர்களை காவல்துறை கைது செய்தது. சிறுமி மீட்கப்பட்டு குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். இந்த சூழலில் சிறுமியின் சார்பாக அவருடைய தாய்வழி மாமா புகார் ஒன்றை காவல்துறையில் அளித்துள்ளார். ஆனால் அவரை தொடர்பு கொண்ட ஒரு பத்திரிகையாளரும் பாஜக ஆதரவு அமைப்புகளை சேர்ந்தவர்களும் அந்த புகாரை அளிக்க வேண்டாம், நாங்கள் ஒரு புகார் எழுதி தருகிறோம், அதனை போலீசிடம் கொடுங்கள் என கூறியுள்ளனர். அவர்கள் அளித்த புகாரை வாங்கி படித்து பார்த்தபோது சிறுமியின் மாமாவுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டுவிட்டது. காரணம், அந்த புகாரில் சிறுமியை காதலித்து கடத்த முயன்ற இந்து இளைஞனின் பெயரை விடுவித்துவிட்டு முஸ்லிம் இளைஞன்தான் கடத்தினான் என்று எழுதப்பட்டிருந்தது. மேலும் இது ஒரு love jihad என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த புகாரில் கையெழுத்திட சிறுமியின் மாமா மறுத்ததோடு தான் ஏற்கனவே கொண்டு வந்த புகாரை போலீசிடம் கொடுத்துள்ளார். அதே நேரம் தங்களது புகாரையும் வாங்க வேண்டும் என பாஜக ஆதரவாளர்கள் கோரிக்கை விடுக்க அதனை காவல்துறை ஏற்கவில்லை. அவர்கள் மனு நிராகரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
இதனிடையே கடந்த பல நாட்களாக தனது மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு வீட்டை வெளியே பூட்டிவிட்டு வீட்டுக்குள் முடங்கி போயிருந்த சிறுமியின் மாமா தற்போது வெளியுலகிற்கு வந்துள்ளார். பாஜக ஆதரவாளர்கள் செய்த சதிகளை அம்பலப்படுத்திய அவர் இந்த விவகாரம் மத ரீதியாக திட்டமிட்டு மாற்றப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இஸ்லாமியர்கள் மீண்டும் உத்தர்காசிக்கு திரும்ப வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.